உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடி வா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா. என் தேசம் கண்டேன், உன் தெருவில் கண்டேன், நீ பேசும் வரையில் உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடி வா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா. என் தேசம் கண்டேன், உன் தெருவில் கண்டேன், நீ பேசும் வரையில் நான் உமை குயில்தான். உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா. சொந்தமில்லை சோகமில்லை எனது வாழ்க்கை வழியிலே, சொர்க்கம் என்று சொல்லுவதன் அர்த்தம் உனது மடியிலே. சொந்தமில்லை சோகமில்லை எனது வாழ்க்கை வழியிலே, சொர்க்கம் என்று சொல்லுவதன் அர்த்தம் உனது மடியிலே. வானம் உறவாட நிலவை பார்க்கிறேன், என் தேகம் கனவோடு கரைய பார்க்கிறேன். இளங்குயிலே என் உயிரே நீ எங்கே சென்றாயோ, உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா.
செல்வமில்லா ஏழைகளின் செல்வம் எது மண்மேலே, செய்த பலன் செய்திருந்து சேர்வது யார் பெண்தானே. செல்வமில்லா ஏழைகளின் செல்வம் எது மண்மேலே, செய்த பலன் செய்திருந்து சேர்வது யார் பெண்தானே. காதல் இல்லாத உலகம் உலகமா, இளங்காற்று அசையாமல் பூக்கள் மலருமா. உன் கரையோடு உறவாட கனா கண்டேனே. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடிவா, உறவாடலாம் ஓடிவா.
அந்த நிலாவுக்கு மச்சம் இருக்கா நிலா போரமா, இந்த நிலாவுக்கு மச்சம் கொடுத்தா விழா காணலாம். சூரியன் வருகிறான் என் இரவிலே, ஆயிரம் உன்னிலா கண்ணீரிலே. அந்த நிலாவுக்கு மச்சம் இருக்கா நிலாவோரமா, இந்த நிலாவுக்கு மிச்சம் கொடுத்தா விழா காணலாம்.
நீ தொட்ட இடம் எல்லாம் பூத்திருக்கு, நீ பட்ட காயம் இதுடா. பூஞ்சிட்டு கண்ணங்கூட வீட்டிருக்கு, இது பூமேனி சிந்தும் அதுடா. வாலிபத்தை மறந்து ஏதனக்கு விருந்து விழுதில்லை அழுது நான் உன் அருகிலே. விலகவா கருகவா உன் மடியிலே. அந்த நிலாவுக்கு மச்சம் இருக்க நிலா ஓரமா, இந்த நிலாவுக்கு மிச்சம் கொடுத்தா விழா காணலாமா? ஓ படை நூறு வந்தாலும் மஞ்சாதே, பரிகாரம் நான் செய்கிறேன். அடனி மட்டும் கண்ணீரை சிந்தாதே, எரிமலை மீது மழை பெய்கிறேன். உன் மார்பு என்னிடம் அது என்ன செய்திடும், இணைகிறேன் வழிவிடு வாழ்நாளிலே. பெருகுவேன் பருகவா தேன் தாகிறேன். அந்த நிலாவுக்கு மச்சம் இருக்க நிலாவோரமா, இந்த நிலாவுக்கு மிச்சம் கொடுத்தா விழா காணலாம். சூரியன் வருகிறான் என் இரவிலே, ஆயினும் உன் நிலா கண்ணீரிலே. அந்த நிலாவுக்கு மச்சம் இருக்கா நிலாவோரமா, இந்த நிலாவுக்கு மிச்சம் கொடுத்த விழா காணலாம்.
தீயாகி போகலாமா? தேன் சிந்தும் மேனி தீயாகி போகலாமா? தீராத விரகம் என்னை வாட்டும் நரகம் இனி போதும் போதும் தாங்காது இதயம் எனையாளும் தேவனே வா, உன்னை சேரும் தேவி நானா. தேன் சிந்தும் மேனி தீயாக போகலாமா? நான் நானாக வேண்டும், என் நெஞ்சம் எனக்காக வேண்டும். நான் நானாக வேண்டும், என் நெஞ்சம் எனக்காக வேண்டும். பெண் என்ற பெயரில் உயிர் வேண்டும் வேண்டும். கண்மணிகள் இரண்டும் ஒளி வீச வேண்டும். உன் வானம் பொழிய வேண்டும், என் தேசம் விளைய வேண்டும். நான் நானாக வேண்டும், என் நெஞ்சம் எனக்காக வேண்டும். காலம் எனக்காக காத்திருக்குமோ, தேகம் அதுவரையில் பூத்திருக்குமோ? தேரை அலங்கரித்து தெருவில் வடம் பிடிக்க நாதன் வரும் வழியை பார்த்திருக்குமோ? சாதி சனம் இருக்க வேதம் மணி அடிக்க பூமிதான் என்னை சேர்த்தணைக்குமோ? பூமிதான் என்னை சேர்த்தணைக்குமோ? உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான் உறவாடலாம் ஓடி வா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடி வா. உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான், உறவாடலாம் ஓடி வா. நீ வருவாய் என்று பனிமரமாய் நின்றேன், உன் வருவாய் வந்து என் தாகம் தணித்தேன். உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான் உறவாடலாம் ஓடிவா. திருமணமா இருமணமா தெரிந்தவரை சொல்லிவிடு, இருமனம் தான் வாழ்க்கை என்றால் உன்னை எனக்கு தந்துவிடு. திருமணமா இருமணமா தெரிந்தவரை சொல்லிவிடு, இருமனம் தான் வாழ்க்கை என்றால் உன்னை எனக்கு தந்துவிடு. காகை மயிலே என் தோளில் ஆடவா, ஒரு தாய் குடியேற இதயம் கேட்கிறாள். என் புது வீணை அரங்கேற விழா கண்டேனே, உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான் உறவாடலாம் ஓடிவா. வல்லினமாய் வாழ்பவனே மெல்லினம் நான் வருகிறேன், இடையினமாய் இருப்பதனால் ஒரு மனமாய் உருகினேன். வல்லினமாய் வாழ்பவனே மெல்லினம் நான் வருகிறேன், இடையினமாய் இருப்பதனால் ஒரு மனமாய் உருகினேன். மோகங்கள் தாங்கி மௌனம் கலைகிறேன், உன் யாகம் என்னோடு முடிய விழைகிறேன். என் உடலே என் உயிரே நீ எங்கே சென்றாயோ, உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான் உறவாடலாம் ஓடிவா. நீ வருவாய் என்று தனி மரமாய் நின்றேன், உன் ஒருவாய் கொண்டு என் தாகம் கழித்தேன். உயிர் வாழ்கிறேன் உனக்காக நான் உறவாடலாம் ஓடிவா, உறவாடலாம் ஓடிவா.
ஒத்தையா ரெட்டையா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து வரணும். துச்சம்மா எண்ணித்தான் நெஞ்சில வெற்றியினை தரணும். வெட்ட கோழி ஒண்ணு சபதம் போடுது கொல்லி மலையில், நத்தாங்கூடு ஒண்ணு வேறதம் காக்குது நண்டு வலையில. ஒத்தையா ரெட்டையா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து வரணும். துச்சம்மா எண்ணித்தான் நெஞ்சில வெற்றியினை தரணும். ஏ பட்டு கோட்டை பாட்டு புது ராகம் போட்டு மீட்டு வந்திருக்கு நேரம், இதை எல்லாரும் கொண்டாட வேணும். பாவலர போல பல நூறு மேட காண வாடா சின்ன தம்பி, நீ வந்தா குளிரும் என் நெஞ்சு. நம்ம பாட்டாளி பேரால பல்லாங்குழி ஆடி கூத்தாடி விக்கிறாண்ட நாட்டு, இத சொல்லி எழுத வேணும் பாட்டு. ஒத்தையா ரெட்டையா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து வரணும். துச்சம்மா எண்ணித்தான் நெஞ்சில வெற்றியினை தரணும். சாதி என்று சொல்லி ஒரு பாதியாகி போனோம், நீதி என்று சொல்லி தெருநாயோட கூட்டாளியானோ. சித்தன் சொன்ன வாக்கு சுடு சாம்பலாகி போச்சு, பக்தன் என்ற பேச்சும் புது கட்டாரி துப்பாக்கியாச்சு. நம்ம பாட்டாளி எல்லோரும் கூட்டாளியாகாம நேராதடா ஒரு மாற்றம், நீ செத்தாலும் கிட்டாது மோட்சம். ஒத்தையா ரெட்டையா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து வரணும். துச்சம்மா எண்ணித்தா நெஞ்சில வெற்றியினை தரணும்.
வெட்ட கோழி ஒண்ணு சபதம் போடுது கொல்லி மலையிலே. நத்தங்கோடு ஒண்ணு வேறதம் காக்குது நண்டு வலையிலே. ஒத்தையா ரெட்டையா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து வரணும், புதுச்சம்மா எண்ணித்தான் நெஞ்சல வெற்றியினை தரணும்.